நம்ம ஃபார்ம்குள்ளே கிட்டத்தட்ட அறநூறு வகையான மரங்கள் வச்சுருக்கோம். ஒரு நிறைய ஒரு ஹேர்பல் ஃபேக்ட்ரியே உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதுக்குள்ளே நம்ம பண்ணுற எல்லா சமையலுமே பாரம்பரிய வகை சமையலாக மட்டுமே தான் இருக்கும். அதுவும் மண் சட்டியில் மட்டும்தான் நாங்கள் சமைப்போம். எங்கள் சர்டிஃபைடு ஆர்கானிக் ஃபார்ம்லேருந்து நாங்கள் ஒரு நூற்றி முப்பது ஆர்கானிக் ஃபுட் ப்ராடக்ட்ஸும் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸும் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக். ஒவ்வொன்றும் நாங்கள் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் கலப்படமும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது நம்மளோட செக்கு ஏரியா. இங்கே தான் நம்ம ஃபார்ம்லேருந்து விளைவிக்கிற கடலை, எள்ளு, தேங்காய் இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயாக மாற்றுற இடம். இங்கே வந்து நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு செக்கு இருக்குது. இந்த அஞ்சு செக்குலேயுமே நம்ம கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எடுப்போம். அதுவும் அது மூணு மட்டும் இல்லாமல் முருங்கை எண்ணெயும் எடுக்கிறோம். முருங்கை விதையிலிருந்து வர்ற முருங்கை எண்ணெயுமே நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். இது நம்மளோட டீஸ்டோனர் மிஷினை. இதில் இது வந்து நம்மளோட ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே தரம் பிரிக்கிறதுக்காக இந்த கல், மண், குப்பை இதெல்லாத்தையுமே தனியாக பிரித்து நம்மளுக்கு குவாலிட்டியான திங்ஸை மட்டும் நம்மளுக்கு கீழே அதை செப்பரேட் பண்ணி கொடுத்துரும்.
எங்கள் வாகா நேச்சுரல்ஸோட ஆர்கானிக் ஃபார்மிங்கில் முதல்ல நான் மட்டும்தான் இன்வால்வ் ஆகியிருந்தாலும் இந்த கோவிட் டைமில் ஃபேமிலியோடு உள்ளே வந்தாங்க. அதில் பசங்க நல்லா இன்வால்வ் ஆகி அடுத்தடுத்து எல்லா இதுலேயுமே எங்கள் கூட அசோசியேட் ஆகிக்கிட்டாங்க. இதில் மெயினாக எங்கள் கூட ட்ராவல் பண்ணுறது என்னோடய டாட்டர் இவங்க நிகிதா ஈஸ்வர்.
ஹாய், என்னோட பேர் நிகிதா ஈஸ்வர். நான் ஒரு ஆர்கிடெக்ட். ஆனால் எனக்கு மேக்கப் மேலே இருந்த இன்ட்ரெஸ்ட்னால நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆனேன். ஆனால் அந்த மேக்கப் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸ், அதில் இருக்கிற தேவையில்லாத விஷயங்கள் நிறைய இருக்கிறத பார்த்துட்டு ஏன் நம்ம வந்து வாஹால ஒரு ஆர்கானிக் ஸ்கின் கேர் பிராண்ட் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஸோ வாஹாவோட காஸ்மெட்டிக்ஸ் ஃபுல்லாகவே நான் எடுத்து பார்க்க ஆரம்பித்தேன். காஸ்மெட்டிக்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம வாஹால மெயினாக அக்ரோ டூரிசமும் நாங்கள் ப்ரோமோட் பண்ணுறோம். அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஃபார்மிங் எப்படி எப்படி பண்ணுறாங்க, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு எப்படி வருதுங்கிறதே தெரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு இது ஒரு பெரிய தூண்டுகோலாக இருக்கும். வாங்க நம்ம ஃபார்ம்குள்ளே ஒரு டூர் கூட்டிகிட்டு போகிறேன். நம்ம வாஹா ஃபார்மில் நீங்கள் உள்ளே வரப்பயே கவனிக்கலாம், எல்லா இடத்துக்குமே அழகாக ஒவ்வொரு தமிழ் பேர் வச்சுருப்போம். நாங்கள் எங்கள் பேர் வைக்கிறப்பயே நாங்கள் யோசித்தது தமிழ் பேராக இருக்கணும், அதுவும் வித்தியாசமாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு ஒவ்வொரு இடத்துக்குமே பெண்களோட பருவநிலையை பேர்களாக வச்சுருக்கோம். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்பை வந்து நாங்கள் தமிழ் பேராக சூஸ் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்குமே வச்சுருக்கோம். இதில் மெயினாக நம்மளோட என்ட்ரியில் வந்து மீனாட்சி சேத்திரம் அப்படின்னு இருக்கும். மீனாட்சிங்கிறது எங்கள் பாட்டியோட பேர். சேத்திரம்ங்கிறது மக்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக கூடுற இடத்த சேத்திரம்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் ஃபார்ம் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக ஆரம்பித்ததுனால இந்த இடத்துக்கு மீனாட்சி சேத்திரம்னு பேர் வச்சுருக்கோம். இயற்கை பேழைங்கிறது ஒரு நேச்சுரல் பவுல். நம்ம ஃபார்ம்குள்ள கிட்டத்தட்ட அறநூறு வகையான மரங்கள் வச்சுருக்கோம். ஒரு நிறைய ஒரு ஹேர்பல் ஃபேக்ட்ரியே உள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஒரு மொத்தமாக என்க்ளோஸ்டான ஒரு பேழையை தான் நாங்கள் இயற்கை பேழைன்னு இதுக்கு வச்சிருக்கோம். இங்கே நான் சொன்ன மாதிரி நம்ம வாஹா ஃபார்மில் ட்ரெடிஷ்னலாக நம்ம பண்ண நிறைய விஷயங்கள் இப்போ இருக்கிறவங்களுக்கு மறந்துருச்சு. அதை இங்கே உள்ள வரப்பையே நினைவூட்டுற விதமாக நம்மளோட என்ட்ரன்ஸ்லேருந்து பின்னாடி லாஸ்ட் வரைக்குமே நம்ம ட்ரெடிஷ்னலாக நம்மளோட மரபு விளையாட்டுக்கள் ஆகட்டும், குழந்தைங்க எப்படியெல்லாம் அந்த சின்ன வயசில் விளையாண்டாங்க அப்படின்னு எல்லாத்தோட ஃபோட்டோஸுமே நம்ம வந்து உள்ளே வரப்ப என்ட்ரியில் வச்சுருப்போம். நம்ம ஃபார்ம்குள்ளே உள்ளே வந்தோம்னா நம்ம அடுத்து வர்ற ஸ்பேஸ் வந்து அறிவைச்சுடர். இதுவும் பெண்களோட பருவநிலையில ஒரு பருவநிலை. இது நம்ம வாஹாவோட சமையல் கூடம். இது ஃபுல்லாவே மண்ணில் செஞ்ச குடிலா தான் இருக்கும். இதுக்குள்ள நம்ம பண்ற எல்லா சமையலுமே பாரம்பரிய வகை சமையலா மட்டுமே தான் இருக்கும். அதுவும் மண் சட்டியில மட்டும்தான் நாங்கள் சமைப்போம். இங்க வெளியே உட்காந்து சாப்பிட்றதுக்குமே நம்ம வந்து ஃபேமிலியா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஸ்பேசஸும் நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம். என்னோட வலது பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான நீர்வீழ்ச்சி செட்டப் பண்ணியிருக்கோம். இந்த நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் வச்சிருக்க பேர் வந்து மங்கை வடம். ஏன்னா பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்களோட பருவநிலையை தான் நம்ம வந்து மங்கைன்னு சொல்லுவோம். அவங்க எல்லாருமே நீர் இருக்கிற இடம், நீர்வீழ்ச்சிக்கு போறதுக்கு எல்லாமே ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதை நாங்கள் பேஸ் பண்ணி இந்த இடத்துக்கு இந்த பேரை வந்து நாங்கள் வச்சிருக்கோம். இங்கே யார் ஃபார்முக்கு வந்தாலுமே அவங்களுக்கு இந்த சத்தத்தை கேட்டோடனே பீஸ்ஃபுல்லான பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்து வந்துடும். இந்த நீர்வீழ்ச்சியோட சத்தத்தை கேட்குறப்ப அவ்வளோ மன நிம்மதியாக இருக்கும். என்னோட வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய மூலிகை செடிகள், அப்புறம் பழமரங்கள் எல்லாமே நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். ரொம்ப வருடங்கள் ஆன பழமரங்கள், மாமரம், பலாமரம் எல்லாமே உள்ள நிறைய இருக்குது. அதனால் இந்த இடத்துக்கு பேர் வந்து நாங்கள் தெரிவை அமுது அப்படின்னு வச்சுருக்கோம். கொரோனா டைமில் பதினஞ்சு இருபது பேர் ஃபேமிலியாக வந்து இங்கே ஸ்டே பண்ணி இங்கே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விவசாயம் பண்ணி இந்த இடத்துல அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணோம். இப்போது இந்த வீடை இங்கே வர்ற கெஸ்ட்டுக்கு நாங்கள் ரூமாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வாஹா ஃபார்மில் Agro Tourism ப்ரொமோட் பண்ணுறதுனால ஒரு பதினஞ்சு இருபது பேர் சேர்ந்து வந்தீங்கன்னா டார்மெண்ட்ரியாக இந்த வீடை யூஸ் பண்ணிக்கலாம். இது என்னோட ஃபேமிலி. என்னோட ரெண்டு குழந்தைங்களுமே அவங்க அவங்கள வளர்ந்ததே இந்த தோட்டத்தில் மட்டும்தான். இந்த தோட்டத்துக்குள்ளே வந்தாலே அவங்க கால்கள் வந்து அழகாக தானாக வந்து அந்த செருப்பை கழட்டி விட்டுட்டு ஃப்ரீயாக செருப்பு இல்லாமல் தான் இந்த தோட்டத்துக்குள்ளே அவங்க வந்து வரு வளம் வருவாங்க. இந்த அவங்கள வளர்த்தது, அவங்க கற்றுக்கிட்டது எல்லாமே இந்த தோட்டத்தில் தான். அவங்களுக்கு இப்போ வரைக்குமே தெரியும் அவங்க சாப்பிட்ற சாப்பாடு எப்படி வருது, அவங்க நாங்கள் சாப்பிட்ற எண்ணெய் முதற்கொண்டு எப்படி நம்ம கடலை விதைச்சு அந்த கடலை எப்படி வருது, அதுலேருந்து நம்ம எப்படி எண்ணெய் எடுக்கிறோங்க அது முதற்கொண்டு என்னோட குழந்தைங்களுக்கு தெரியும். எங்கள் சர்டிஃபைட் ஆர்கானிக் ஃபார்ம்லேருந்து நாங்கள் ஒரு நூற்றி முப்பது ஆர்கானிக் ஃபுட் ப்ராடக்ட்ஸும் ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸும் நம்ம செஞ்சுட்ருக்கோம். அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே விற்பனைக்கு வர்றது இந்த ஆஃபீஸ் ரூமில் தான். இங்கே தான் நம்மளோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே டிஸ்பிளே ஆகும். இங்கேருந்து தான் நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்குவாங்க. இங்கே இருக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக். ஒவ்வொன்றும் நாங்கள் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் கலப்படமும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக்காக இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த நூற்றி முப்பது ப்ராடக்ட்டில் நம்மளோட ஹைலைட்டடான ப்ராடக்ட்னா நம்மளோட மல்டிவிட்டமின் மால்ட்டை, நம்மளோட சத்து மாவு. யூஸ்வலாக எல்லா சத்து மாவுமே வறுத்து மட்டும் அரைப்பாங்க. நம்மளோடது நம்மளோட ஒரு மண் குடில் இருக்குது, அந்த குடிலுக்குள்ளே வச்சு அதை முளைக்கட்டி அதுக்கப்புறம் அதை வறுத்து அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம ப்ராசஸ் பண்ணி நம்மளோட ஹெல்த் மிக்ஸாக நம்ம கொண்டு வரோம். இங்கே இருக்கிற எந்த பேக்கேஜிங்குமே பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்காக சஸ்டைனபிளாக இருக்கிற மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ். நம்ம நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது மூணுமே நம்மளோட ஃபார்மில் பண்ணிகிட்ருக்கோம். தேங்காய் எண்ணெய், கடலை, எள்ளு எல்லாமே நம்ம ஆர்கானிக் ஃபார்ம்லேயே அதை விளைவிச்சு அதுலேருந்து நம்ம எடுத்து நம்மளோட கல்மர செக்கு வச்சுருக்கோம். அதுலேருந்து தான் ஆட்டி நம்ம ப்ரொக்ரூட் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக். இதில் எந்த ஒரு கலப்படமும் ப்ரிசர்வேட்டிவுமே கிடையாது. எங்கள் ஃபார்மில் எங்களுக்கு மனசுக்கு பிடிச்சமான ஒரு இடம்னா அது இந்த லைப்ரரி தான். இங்கே நாங்கள் Agro Tourism ப்ரொமோட் பண்ணதுக்கு மெயின் ரீசனே இங்கே வர குழந்தைகள் தான். இங்கே வர குழந்தைங்களுக்கு நம்ம மரபு விதைகள் என்னென்ன தெரியாது, இங்கே இருக்கிற ஹெர்பல் வகைகள் என்னென்னு தெரியாது, மூலிகைகளில் என்னென்ன வகை இருக்குது, அதுலேருந்து என்ன அது அது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், அது எதெல்லாம் க்யூர் பண்ணுங்கிறதெல்லாம் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியாது. நிறைய புக்ஸ் இப்போ இருக்கிற குழந்தைங்க படிக்கிறாங்க. ஆனால் ஃபார்மிங் பற்றியோ இல்லை விவசாயம் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றியோ இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு தெரியுமா, இல்லை அதை பற்றி படிக்கிறாங்களான்னு பார்த்தா அது கண்டிப்பாக கிடையாது. அதுக்காக இங்கே நாங்கள் ஒரு குட்டி லைப்ரரி செட்டப் வச்சுருக்கோம். இங்கே இருக்கிற ninety percent of the books வந்து விவசாயம் சார்ந்த புக்ஸாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம ஃபார்ம்குள்ளே Agro Tourism மூலமாக ஒரு ஆறாயிரம் குழந்தைங்க உள்ளே வந்திருக்காங்க. அவங்க வர குழந்தைங்க எல்லாத்துக்குமே நாங்கள் திரும்ப போகிறப்ப நம்மளோட மரபு விதைகளை நாங்கள் திரும்ப கொடுத்து தான் அனுப்புவோம். அந்த விதைகளை அவங்க வீட்டில் விதைச்சு அது விளைஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறப்ப அவ்வளோ மனநிறைவாக இருக்கும். நம்ம வாஹா ஃபார்மில் ஒவ்வொரு இதையுமே ஒவ்வொருத்தர் ஹேண்டில் பண்ணிப்போம். நம்ம மாட்டு பண்ணையை என்னோட ஹஸ்பண்ட் தான் ஹேண்டில் பண்ணிக்கிறாரு. வாங்க இப்போ நம்ம மாட்டு பண்ணையோட டூர் பார்க்கலாம். நம்ம வாஹாவோட மாட்டு பண்ணையை நீங்கள் ஹாபியாக எடுத்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் அரவிந்த் ஈஸ்வர். இந்த மாட்டு பண்ணை பார்த்தீங்கன்னா அந்த கோவிட் டைமில் ஆரம்பித்தது. ஆக்சுவலாக எங்கள் பெரிய பாப்பா வந்து அப்போ two and half years age. So நாட்டு மாட்டு பால் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இம்யூனிட்டி பவர் பில்டப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஒரு ஒரு காங்கேய மாடு வாங்கினோம். ஸோ அதை பார்த்துட்டு எங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபார்மில் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குல்ல, எங்களுக்கும் கொஞ்சம் இது பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் ஒரு ஃபார்ம் செட்டப், இந்த மாதிரி மாட்டு பண்ணை செட்டப் கொண்டு வந்தோம். ஸோ இந்த மாதிரி ரேர் ப்ரீட்ஸான நாட்டு மாடு, நம்ம இந்தியன் நாட்டு மாடு ஃபுல்லாமே வந்துட்டு கலெக்ட் பண்ண ஆரம்பித்தோம். என்னென்ன வகை மாடு இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காங்கேயம், தார்பார்க்கர், கிர்ரு, காங்கிரேஜு, சாஹிவால், ராத்தி, இது எல்லா மாடுமே நம்மகிட்ட இருந்துச்சு. ஒரு சில காரணம் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ண முடியாதனால பாதி மாடு கொடுத்துட்டோம். இப்போ வந்து ஒரு செலக்டிவ் ப்ரீட்ஸை மட்டும் வச்சு நம்ம இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஃபீமேல் கன்றுக்குட்டி வந்துச்சுன்னா அது நம்மளே இங்கே ப்ரீட் பண்ணிப்போம். அதே ஒரு மேல் வந்துச்சு அப்படின்னா யாராவது ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி உழவுக்கு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம் கன்றுக்குட்டி எல்லாமே. இதில் எடுக்கிற பால் எல்லாமே வந்துட்டு நம்ம யூஸுக்கு போக மிச்ச பால் எல்லாமே வந்து நம்ம நெய்யாக கன்வெர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நெய் கன்வெர்ட் பண்ணுற ப்ராசஸ் வந்து இந்த மிஷினரி வச்சுலாம் பண்ணுறதில்ல. நம்ம பாரம்பரிய மெத்தட் மாதிரி இந்த வெண்ணெய் எடுத்து கடைஞ்சி அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எந்த வித மிஷினரிஸ் இல்லாமல் நம்ம கையாலே செஞ்சு ஒரு பியூரான நெய் தான் நம்ம இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நான் உங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முக்கு வந்த மாட்டை தான் இப்போ நான் உங்க காட்ட போகிறேன். அது இது நம்ம காங்கேய மாடு. இது வந்து இப்போ செனையாக இருக்குது. இது ஆக்சுவலாக இங்கே வந்து இதோட ஃபோர்த்து டெலிவரி இது எல்லாமே. ஸோ இங்கே வந்து இது போட்ட மொதல் கன்றுக்குட்டி வந்து இதுதான். இதுக்கு வந்து என்னோடய பாட்டியோட பேர் வச்சுருக்கேன், அமராவதின்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது இப்போ. ஸோ ஜென்ரேஷனோட ஜென்ரேஷன் ஃபுல்லாக இப்போ நம்மகிட்டே இருக்குது. அண்டு இந்த மாடு பார்த்தீங்க அப்படின்னா இது ஆக்சுவலாக ஒரு இதுக்கு வெட்டுக்கு போன மாடு. இதை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இப்போ வளர்த்துட்ருக்கோம் இந்த மாட்டெலாம். ஸோ இப்போ நம்ம ஃபார்முக்கு வந்து உரங்கள் எதுவுமே வெளியே வாங்குறது கிடையாது. நம்ம இங்கே நாட்டு மாட்டோட சாணத்தை தான் யூஸ் உரமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ இந்த கால்வாய் பார்த்தீங்க அப்படின்னா அதோட கோமியம் போகிறதுக்கு தான். இது என்ன பண்ணுவோன்னா நேராக போயிட்டு அங்கே ஒரு டேங்க் வச்சுருக்கோம். அதில் ஃபுல்லாக போய் ஸ்டோர் ஆகிக்கும். ஸோ ஏதாவது இதுக்கு வந்து கோ கோமியம் கேட்குறாங்க அப்படின்னாங்கன்னா நாங்கள் பம்ப் பண்ணி அதை கொடுப்போம். அதே மாதிரி பஞ்சகாவியம் இது பண்ணுறதுக்கு, விபூதி இது பண்ணுறதுக்கு எல்லாமே நம்மகிட்டே செட்டப் இருக்குது. ஸோ எல்லாமே இயற்கையான முறையில் தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த விபூதிலாம் பார்த்தீங்கன்னா மெயினாக காசிக்கு போகிறவங்க நம்மகிட்ட நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்து நம்மளோட செயல்முறைகளெல்லாம் பார்த்து இய உண்மையிலேயே இயற்கையாக இருக்குது. ஸோ ஒரு பில்கிரிம் சென்டருக்கு போகிறதுக்கு இது நான் ஏற்ற விபூதி அப்படின்னு நினச்சி நம்மகிட்ட நிறையா வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ நிறையா பேருக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நிறையா ஆசை இருக்கும். அவங்ககிட்ட இந்த மாடு வச்சு வளர்க்குறதுக்கெலாம் இடவசதி இருக்காது, இது பண்ண முடியாது. இப்போ அவங்களுக்கு அந்த கோமியம் தேவைப்படும் அப்படின்றவங்களுக்கு நம்ம இங்கேருந்தே சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்கள வச்சு அவங்களவே பஞ்சகாமியம் நீங்களே ரெடி பண்ணுங்க அப்படின்ற ப்ரொசீஜர் முதல் கொண்டு நம்மளே சொல்லி கொடுக்குறோம் அவங்களுக்கு.
இது நம்மளோட சுபஜீவித களஞ்சியம். இது வந்து ஒரு மண் வீடு செட்டப். இந்த மண் வீடு செட்டப் எதுக்காகன்னா நம்ம ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம முளை கட்டுவோம். யூஸ்வலாகவே எல்லாருமே துணியில் முளை கட்டி வச்சுருவாங்க. நம்ம இதுலேயும் அந்த பாரம்பரிய விஷயத்தை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம திருவிழாக்களுக்கெல்லாம் முளை முளைப்பாரி போடுவோம். அந்த முளைப்பாரி எல்லாமே ஒரே மாதிரி விளையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மண் வீடுக்குள்ளே வச்சு தான் அவங்க அந்த வந்து முளைப்பாரி வைப்பாங்க. ஏன்னா அந்த மண் வீடுக்குள்ளே யூஸ்வலாகவே வெளியே இருக்கிற டெம்பரேச்சருக்கும் உள்ளே இருக்கிற டெம்பரேச்சருக்கும் அந்த கூலிங் டிஃப்ரென்சஸை நீங்கள் பார்க்கலாம். உள்ளே போனீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வந்து அந்த சில்னஸ் நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ணலாம். அதை ஈவனாக வளரணுங்கிறதுக்காக அதை பண்ணுவாங்க. நம்மளுமே நம்ம ஹெல்த் மிக்ஸ் வந்து முளைக்கட்டி தான் பண்ணுறோம். அந்த முளைக்கட்டுறதை வந்து நம்மளோட இந்த சுபஜீவித களஞ்சியம்குள்ளே தான் வச்சு நம்ம முளைக்கட்டுறோம். அப்போது அந்த அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸும் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி அது முளைக்கிறதும் ஒரே மாதிரி ஈவனாக முளைக்கும். இந்த ஒரே ஒரு கஸ்டமர் வந்து எங்ககிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து இந்த ஒரு மண்குடில் வச்சுருக்கீங்க, இதுலேருந்து நீங்கள் இது பண்ணிப்பீங்க, இப்போ திடீர்னு வந்து நீங்கள் ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் வரீங்க நட போடுறீங்க, உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய ஆர்டர்ஸ் வருது அப்படின்னா இந்த ஒரு மண்குடியில் நீங்கள் எப்படி வந்து இது பண்ணுவீங்க, அப்போ நீங்கள் வந்து கண்டிப்பாக சாதாரணமாக முளைக்கட்டி தானே ஆகணும் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் சொன்ன ஒரே பதில் என்னென்னா, நாங்கள் அதுக்காக இந்த பாரம்பரிய விஷயத்தை நாங்கள் விட்டுற மாட்டோம். அப்படி நிறைய நாங்கள் பண்ண ஆரம்பிக்கிறோம்னா இதே மாதிரி ரெண்டு குடில் வேணாவே நாங்கள் எக்ஸ்ட்ரா போடுவோமே தவிர அதுக்கு பதிலாக நாங்கள் சும்மா சாதாரணமாக அந்த முளைக்கட்டுறதை நாங்கள் பண்ண மாட்டோம். நாங்கள் எப்படி எப்பயுமே எல்லா விஷயத்துலையும் பாரம்பரியமாக பண்ணுறோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோம். அடுத்தது நம்ம வாஹா ஃபார்மில் இப்போ மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு வந்திருக்கோம். இது நம்மளோட செக்கு ஏரியா. இங்கே தான் நம்ம ஃபார்ம்லேருந்து விளைவிக்கிற கடலை, எள்ளு, தேங்காய் இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயாக மாற்றுற இடம். இங்கே வந்து நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு செக்கு இருக்குது. இந்த அஞ்சு செக்குலேயுமே நம்ம கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எடுப்போம். அதுவும் அது மூணு மட்டும் இல்லாமல் முருங்கை எண்ணெயும் எடுக்கிறோம். முருங்கை விதையிலிருந்து வர்ற முருங்கை எண்ணெயுமே நம்ம ஆட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். யூஸ்வலாக எல்லாருமே வந்து மரச்செக்கு வச்சுருப்பாங்க. நம்ம வச்சுருக்கிறது கல் மரச்செக்கு. கீழே இருக்கிற பேஸ் வந்து கல்லாக இருக்கும், மேலே அந்த ஆடுற ரொட்டேட்டர் வந்து மரத்தில் இருக்கும். இது எதனாலன்னா அந்த ஹீட் வந்து கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும். ரெண்டுமே வேறு வேறு மெட்டீரியலில் இருக்கும்போது. இப்போ ரெண்டுமே கல்லாக இருந்தால் அதோட ஹீட் வந்து ஜாஸ்தி ஜென்ரேட் ஆகும். அதே மாதிரி இரும்பாக இருந்தாலும் அதில் ஹீட் வந்து ஜாஸ்தி ஜென்ரேட் ஆகும். ஆனால் இங்கே இருக்கிற மரத்தினால அந்த ஹீட் வந்து கம்மியாக தான் ஜென்ரேட் ஆகும். அதுவும் இல்லாமல் இது ரொட்டேட் ஆகிற ஸ்பீடை வந்து நாங்கள் ரொம்பவே கம்மியாக வச்சுருக்கோம். எந்த அளவுக்கு கம்மினா ஒரு மாடு ஒரு செக்கை சுற்றி எவ்வளோ நேரத்தில் வருமோ, ரொட்டேட் ஆகுமோ, அதே ரொட்டேஷன் டைமை தான் நாங்கள் இதுக்குமே வச்சுருக்கோம். யூஸ்வலாக நம்ம கடலை எண்ணெய் வாங்குற இடத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்மளோடது கடலையிலேயே டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்மளோட கடலை வந்து யூஸ்வல் சைஸை விட சின்னதாக இருக்கும். ஆனால் அதுதான் ஒரிஜினல் கடலை. அதுலேருந்து நம்மளுக்கு வந்து எண்ணெய் எடுக்கிறப்ப எண்ணெய் கம்மியாக தான் அவுட்புட் கிடைக்கும். ஆனால் அதில் இருக்கிற நியூட்ரிஷன் வேல்யூ ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். கடலை பெருசாக இருக்கிற கம்பெனி கடலைகள் எல்லாமே வந்து எண்ணெய் நிறையா கிடைக்கும். ஆனால் அதில் இருக்கிற நியூட்ரிஷன் வேல்யூ ரொம்பவே கம்மியாக இருக்கும். நம்ம வாஹா ஃபார்மில் எப்பயுமே ஹை டிமாண்டில் இருக்கிற ஒரு ப்ராடக்ட்னா அது நம்மளோட தேங்காய் எண்ணெயும் கடலெண்ணெயும் தான். ஏன்னா நம்ம ஃபார்ம்லேருந்து விளையிற தேங்காய் கடலில் மட்டும்தான் நம்ம வந்து இந்த எண்ணெயை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எவ்வளோ நம்மளுக்கு விளைச்சல் இருக்கோ அவ்வளோ அவுட்புட் மட்டும் தான் நம்ம எடுப்போம். அது அவ்வளோ சீக்கிரம் சீக்கிரம் சேல்ஸ் ஆகிடும். அதனால் இது எப்பயுமே ஹை டிமாண்டில் இருக்கும். நம்மளோட தேங்காய் எதையுமே வந்து நம்ம வந்து சல்ஃபர் போட்டு அதை காய வைக்கிறது கிடையாது. அது வந்து டைரெக்டாக சன்லைட்டில் அதை காய வச்சு அதை அப்படியே ஆட்டுறோம். அதில் எந்த ஒரு கெமிக்கல்ஸோ ப்ரிசர்வேட்டிவோ எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். ஈவன் ஃபில்ட்ரேஷனுக்கு கூட அதை எந்த இதுவும் பண்ணாமல் கெமி மிஷினரிஸ்லலாம் கொண்டு போகாமல் சன்லைட்டில் ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி நம்ம பேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம மால்ட்டு, ஹெல்த் மிக்ஸு, உளுந்தங்களி, நம்மளோட ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எது எதுலெல்லாம் வறுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே நம்மளோட இந்த மிஷினில் தான் நம்ம வறுத்து அதுலேருந்து ப்ராசஸ் பண்ணி எடுப்போம். இதுலேயுமே நம்ம அந்த ஸ்லோ ஹீட்டில் வச்சு அந்த நியூட்ரியன்ட் வேல்யூலாம் லாஸ் ஆகாமல் அதுலேருந்து தான் நம்ம எடுப்போம் ஃபுல்லாக. இப்போ நம்மளோட மால்ட்டில் எல்லாமே வந்து நம்ம பாதாமை வந்து தோல் உரித்து அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அதில் ஆட் பண்ணுவோம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் மால்ட்டு குடிக்கிறதுனால தோலோடு இருந்தால் அவங்களுக்கு அந்த செரிமானம் சீக்கிரம் ஆகாதுங்கிறதுனால தோல் இல்லாமல் தான் நம்ம போடுவோம். அந்த தோலை கூட நாங்கள் இங்கே வேஸ்ட் பண்ண மாட்டோம். அந்த தோலை வந்து நம்மளோட காஸ்மெட்டிக்ஸில் ஹேர் டைக்கும் கண்மைக்கும் அது எல்லாத்துக்குமே நம்ம அந்த தோலை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இது நம்மளோட ஸ்டோன் பல்வரைசர். நம்மளோட ஃப்ளார் வெரைட்டிஸ் எல்லாமே நம்மளோட மால்ட்டை வந்து ஃப்ளாராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, நம்ம உளுந்தங்களி, சத்து மாவு இது எல்லாமே அரைக்கிறதுக்கு நம்ம இந்த பல்வரைசர் தான் யூஸ் பண்ணுறோம். யூஸ் யூஸ்வலான பல்வரைசர் எல்லாமே டேரெக்டாக மிஷினில் இதாகி வந்துடும். ஆனால் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஸ்டோன் இருக்கும். நம்ம முந்தி காலத்துலலாம் பாரம்பரியமாக அந்த கல்லில் அரைச்சி எடுப்பாங்கல்ல, அதே ப்ராசஸ் தான், அதே ரொட்டேஷன் ஸ்பீடில் நம்ம கல்லில் வச்சு அரைக்கிறதுனால அதோட நியூட்ரியன்ட் வேல்யூ அப்படியே இருக்கும், பாரம்பரிய முறையாக செய்கிற மாதிரியும் இருக்கும். இது நம்மளோட டீஸ்டோனர் மிஷினை. இதில் இது வந்து நம்மளோட ரா மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே தரம் பிரிக்கிறதுக்காக இந்த கல், மண், குப்பை இதெல்லாத்தையுமே தனியாக பிரித்து நம்மளுக்கு குவாலிட்டியான திங்ஸை மட்டும் நம்மளுக்கு கீழே அதை செப்பரேட் பண்ணி கொடுத்துரும். இது நம்மளோட மல்டிவிட்டமின் மால்ட்டு, ஏபிசி மால்ட்டுக்கு எல்லாத்துக்குமே அந்த பீட்ரூட்டோட தோல், கேரட்டோட தோல்லாம் சீவுறதுக்கு இந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணுவோம். இதில் போட்டுட்டு நம்ம இது பண்ணோம்னா டேரெக்டாக அது தோல் எல்லாமே சீவி வெளியே வந்துடும். இது வந்து அந்த பீட்ரூட்டு, ஆப்பிள், கேரட் எல்லாத்தையுமே கட் பண்ணி கிரைண்ட் பண்ணுறதுக்கு இந்த மிஷினை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அஞ்சுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பருவநிலையை வந்து நம்ம பேதைன்னு சொல்லுவோம். அந்த குழந்தைங்க எல்லாருமே விளையாடுறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. அதனால இந்த விளையாட்டு ஏரியாவுக்கு நாங்கள் வந்து பேதைஸ்வரம்னு பேர் வச்சுருக்கோம். இது நம்மளோட கோழி பண்ணை. இங்கே வந்து சிறுவடை, பெருவடை, கடக்நாத் கோழி வகைகள், அப்புறம் நம்மளோட வாத்து, கின்னி கோழி இது எல்லாமே நாங்கள் இங்கே வளர்த்துட்ருக்கோம். இந்த கோழிகள் எல்லாமே வந்து மேய்ச்சல் முறையில் மட்டும்தான் நாங்கள் வளர்த்துட்ருக்கோம். இந்த கோழிகளை நாங்கள் வந்து விற்பனை கொடுக்கறதில்ல. ஆனால் இதுலேருந்து வர முட்டைகளை நாங்கள் வந்து வெளியே நாட்டுக்கோழி முட்டைகளை நாங்கள் எங்கள் அவுட்லெட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே அக்ரோ டூரிசம்காக வர்ற குழந்தைங்க எல்லாரு எல்லாருக்கும் பிடிச்ச ஸ்பாட்னா அது இதுதான். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு இந்த வாத்து, கின்னி கோழி எல்லாமே வந்து இப்போ ஊருக்குள்ளே பார்க்குறதெல்லாம் அபூர்வம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு இந்த இந்த இடத்துல இது எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்க்குறப்ப அவங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். நம்ம வாகாவோட அக்ரோ டூரிசமோட மெயின் நோக்கமே பாரம்பரிய விஷயத்தை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக தான். இங்கே நிறைய பேர் சாட்டர்டே சண்டேஸ் ஆனால் அவங்க கிட்ஸோட வந்து ஈவினிங் ட ஈவினிங் வரைக்கும் இருந்து அவங்களோட டேவை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி வெளியூர்லேருந்து வரவங்க இங்கே வந்து ஒரு one or two days stay பண்ணிவிட்டு இந்த ஆம்பியன்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க பழைய விஷயங்கள் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்த லைஃப் ஸ்டைலில் திரும்ப வந்து இங்கே இருந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்களோட பழைய லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு ப்ளேபேக் பண்ணி போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் பாரம்பரிய விஷயம் என்னென்ன இருக்குது, நம்ம எப்படி வாழ்ந்தோங்கிறத அவங்களுக்கு கேட்ஜெட்ஸ் இல்லாமல் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து அவங்கள ஃப்ரீயாக ஸ்பெண்ட் பண்ண விடுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த இடம் வந்து ரொம்ப பிடிக்கும்.